நாம் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இடம் மாவீரன் வீரப்பனோட சமாதிக்கு தான் வந்திருக்கோம். வக்கீல் மணிகண்டன் அவங்க எதனால் இறந்து போனாங்க?
மணிகண்டன் அவருக்கு இவருக்காக சித்தப்பனுக்காக கோர்ட்டில் வாதாடி இருந்தார். அவனை லாரி விட்டு அடிச்சு கொன்னுவிட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ அழகழகாக தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அதை போலவே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேட்டூரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வீரப்பன், சந்தன கடத்தல் வீரப்பன் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். உலகமே அறிஞ்ச ஒரு நபர் தான். அப்படியாப்பட்ட நபரை நம்ம இன்றைக்கி பார்க்கறதுக்காக எங்கே போயிட்டுருக்கோம்னா, சேலம் தாண்டி மேட்டூர் டேம் இருக்குல்ல, அந்த ஏரியாவுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அது பக்கத்துலேயே இருக்கிற இடத்துல தான் அவரை அடக்கமும் பண்ணியிருக்காங்க. இதை போல் வீடியோக்கள் தினம் தினம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போட்டுருங்க. அதை விட முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஊருக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா நம்ம அந்தந்த ஊரில் போய் அங்கே உள்ள சிறப்புகளை நம்ம எடுத்து வெளியிடுறதுக்கு வசதியாக இருக்கும். உங்கள் ஊரோட பெருமையை நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கு நம்ம வழியே பயன்படுத்திங்க. நம்மள்கிட்ட இந்த தகவலை சொன்னீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம செஞ்சு தருவோம். அதனால் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் ஒவ்வொரு ஊர் போய் வீடியோ பண்ணுறதுங்கிறது ஒரு சின்ன திட்டம் கிடையாது, அது பெரிய ஒரு ரிஸ்க்கான விஷயம். மெயினாக வந்து பைக்கில் அளவுக்கு அதிகமான தூரம் நம்ம ட்ராவல் பண்ணணும். அப்படி ட்ராவல் பண்ணும்போது உடல் வலியும் உடல் சோர்வும் அதிகமாக ஏற்படும். அதை மீறி பெட்ரோல், அன்றைக்கான செலவுகள் எல்லாமே ரெடி பண்ணி ஆகணும். அதை விட முக்கியமாக ஒவ்வொரு நாளும் நான் வெளியூர் கிளம்பணுன்னாக்கா அன்றைக்கான என்னோடய வேலைகளை விட்டுட்டு வருமானத்தை விட்டுட்டு தான் போகணும். அப்படிங்கும்போது இவ்வளோ வேலை செய்யக்கூடிய எனக்கு நீங்கள் சின்னதாக ஒரே ஒரு வேலை செய்யுங்க, லைக் பண்ணி அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அதனால் நம்ம நானும் பயன்பெறுவேன், நீங்களும் பயன்பெறலாம். அதுக்காக நம்ம பண்ணுறோம். இதை விட முக்கியமாக சந்தன வீரப்பன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சந்தன கடத்தல் வீரப்பன் 18ஆம் தேதி ஜனவரி மாதம் 1952ஆம் வருஷம் பிறந்தவர். அதாவது கர்நாடகாவோட ஏரியாவில், தமிழ் ஏரியாவில் பிறந்தவர், தமிழன் தான் இவர். இவருடைய தாய் தந்தையர் பார்த்திங்கன்னா முனுசாமி புலித்தாயம்மாள் அப்படிங்கிற தாய் தந்தையருக்கு 1952ஆம் வருஷம் பிறந்தவர். அது இல்லாமல் இவருக்கு ஒரு துணைவியார் இருந்தாங்க, அவங்க பேர் முத்துலட்சுமி. அதோட மட்டும் இவரோட வம்சம் நின்றுடாமல் அவருக்கு 2 மகள்களும் இருக்காங்க. அவங்களோட பேர் பார்த்திங்கன்னா யுவராணி, பிரபா அப்படிங்கிற 2 மகள்களும் இருக்காங்க. இவரை அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இன்னொரு 3 சமாதிகள் இருக்குது. அதில் ஒன்று இவரோட அண்ணன், அண்ணன் மனைவி, அண்ணன் மகன் வக்கீல் மணிகண்டன் அப்படிங்கிற அந்த அண்ணன் மகன், இவங்க 3 பேரோட சமாதியும் இவர் கூடவே சேர்த்த மாதிரி அடக்கம் பண்ணியிருக்காங்க. இது வந்து இவர் பிறந்த ஊர் கிடையாது.
இவர் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா
கர்நாடக எல்லையில் இருக்கக்கூடிய கோவிநத்தம் அப்படிங்கிற ஒரு தமிழர்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் இவர் பிறந்திருக்கார்.
ஆனால் இவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்க இடமும் சேலத்தில் உள்ள மூலக்காடு அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தான் இவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்காரு. அதுவும் எதனால் அந்த இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவர் அண்ணன் மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்த ஊர் அந்த ஊர். அதனால் இவங்களுக்கு உறவுக்காரர்கள் அங்கே அதிகமாக இருந்ததுனால இந்த ஊரில் அவரோட அடக்க ஸ்தலத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இவர் மேலே யானை தந்தம் கடத்துதல், அது இல்லாமல் சந்தன மரங்களை வெட்டி கடத்துனது அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்த போதிலும், நிறையா பேர்களை கொன்று குவிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருந்தாலும், அதை தாண்டி காவல்துறையினர் நிறைய பேர் தாக்கியிருக்காங்க, வனத்துறையினர் நிறைய பேர் தாக்கியிருக்காப்புல அப்படின்ற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்டுகள் இருந்தாலும், ஆனால் மக்கள்கிட்ட நம்ம கேட்கும்போது மக்களோட கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து எங்களுக்கு அளவுக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அளவுக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த சந்தனத்துலேருந்து எடுத்த சந்தனம் கடத்தினது உண்மை தான். ஆனால் கடத்தின பொருட்களில் அதிலிருந்து கிடைச்சக்கூடிய பொருளாதாரத்தை மக்களுக்கே தான் செலவிட்டார், அவர் எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இருந்த போதிலும் அது குற்றம் தான். ஆனால் இவற்றில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல குணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தமிழ் மக்களுக்கோ தமிழ்நாட்டுக்கோ ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அந்த இடத்துல முன்னாடி வந்து நிற்பார். அதனால தான் 2-3 முறை என்ன பண்ணியிருக்காரு, கர்நாடக மாநிலத்திலேருந்து ஆட்களை கடத்தி கொண்டு வந்து அந்த காட்டுக்குள்ள வச்சிருந்தாரு. அந்த காட்டுக்குள்ளே இருந்தவங்களும் பார்த்திங்கன்னா, அவர் கடத்தி கொண்டு வரப்பட்ட ஆட்களும் திரும்பி போகும்போது அவர்கிட்ட கஷ்டப்பட்டு தான் இருந்தால் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஃபீல்டில் தான் அவங்க போயிருக்காங்க. அவர்கிட்ட இருந்த நாட்களை அவங்க வந்து மகிழ்ச்சியாக தான் கூறியிருக்காங்க. ஏன்னாட்டா அந்தளவுக்கு அவர் வந்து ரொம்ப கண்ணியமாக விருந்தினரை உபசரிக்கிற மாதிரியே கடத்தி கொண்டு வந்தவங்களை உபசரித்து நல்ல மாதிரியாக பராமரிச்சிருக்காரு. அதனாலே அவங்களுக்கு என்ன வச்சு அவர்கிட்ட வந்துட்டு திரும்பி போகிறதுக்கு மனம் இல்லாமல் தான் எல்லாருமே திரும்பி போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நிறைய மீடியாவில் நம்ம பார்த்துருக்கோம். எது எப்படியானாலும் அவர் சம்பாதிச்ச காசுலேருந்து ஒரு ரூபாயை கூட அவர் குடும்பத்துக்கும் சேர்த்து வைக்காமல் யாருக்கும் கொடுக்காம மக்களுக்கே கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதனை தான் நம்ம இன்றைக்கி அது இறந்துபட்ட அவரோட அடக்கஸ்தலம் சந்திக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இதோ தெரியுதுல இந்த காவேரி நதி, அழகான காவேரி நதி, மலைகள், இதுக்கு பக்கத்தில் தான் அவரோட அந்த அடக்கஸ்தலம் இருக்குது. அந்த அடக்கஸ்தலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த திதி கொடுக்குறவங்களாம் வந்து அந்த இடத்துல வந்து கொடுக்குறாங்க. அதை மாதிரியான சம்பிரதாயங்களும் இங்கே நடந்துருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே தான் இந்த பாருங்க நிறைய பேர் அவர் வந்து வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. இது வந்து தமிழர்கள் மட்டும் இல்லை, கர்நாடகா மக்களும் வந்து நிறைய பேர் இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அது ஏதோ ஒரு அவங்களோட நம்பிக்கை வழக்கப்படி வந்து போயிட்டுருக்காங்க. அது எதுக்காகன்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம ஒரு மரியாதை நிமித்தமாக அவரை பற்றி பேசணும் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணோம், இந்த இடத்துக்கு வந்தோம். இங்கே வந்து பார்க்கும்போது இருந்துச்சு, நம்ம மட்டும் வரல, நம்மளை மாதிரி ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான மக்கள், 1000த்துக்கு குறையாமலே வராங்கன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு மக்கள் இங்கே வந்து போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் வர்றாங்க அந்த இடத்துல இருந்து. அதையும் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதை பிஸ்னஸ் ஆக்கி அழகாக வரவங்க எல்லாத்தையும் பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு, நான் தான் கவனிக்கிறேன், நான் தான் பராமரிக்கிறேன், எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் பணம் வாங்கிக்கிறாரு. இருந்தாலும் அது கொஞ்சம் முகம் சுளிக்க வைக்கிது.
இந்த கல்லுலையும் வேறு மாதிரி எழுதியிருக்காங்க வசனங்கள். பார்க்கறது கொஞ்சம் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரியே இருக்குது.
நாம் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இடம் மாவீரன் வீரப்பனோட சமாதிக்கு தான் வந்திருக்கோம். நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு வாட்டிக்கும் என்கிட்ட தமிழனுக்காக மிகப்பெரிய லெவலில் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடினவர், தண்ணிக்காக ஒவ்வொரு டைம் வந்து அரசை விட அதிகமாக போராடின ஒரு நபர்னு சொன்னால் இவங்க தான். அதனால் நம்ம நினைப்போம் இன்றைக்கி அவங்களோட சமாதியை நம்ம சந்திக்க வந்திருக்கோம். இதை போல் வாய்ப்பு கிடைச்சாலும் சரி, வாய்ப்பு கிடைக்காலும் வாய்ப்பை ஏற்படுத்திட்டாச்சும் ஒரு முறை வந்து அவரோட சமாதியை பார்த்துருப்பாங்க, அவரோட வரலாறு தெரிஞ்சிருப்பாங்க. இந்த வரலாறு இந்த ஐயா இப்போதைக்கு நமக்கு சொல்லுவாங்க. ஓகே, இது
இதுதான் நம்ம ஐயா வீரப்பையா, அண்ணன் பையன் வக்கீல் மணிகண்டன்.
ஆ சரிங்க ஐயா. உங்கள் பக்கத்தில் இருக்க வக்கீல் மணிகண்டன். அவங்க எதனால் இறந்து போனாங்க?
அவருக்கு இவருக்காக சித்தப்பனுக்காக கோர்ட்டில் வாதாடி இருந்தாரு. அவன் லாரி விட்டு அடிச்சு கொண்டு விட்டாங்க.
ம், அப்படிங்களா?
இது இவருக்கோசரம் போய் ஜெயிலில் 30 வருஷமா இருந்தார். இல்லை, கோயம்புத்தூர் ஜெயிலில் 30 வருஷம் இருந்துட்டு சேலம் ஜெயிலுக்கு கூட்டி வந்தாங்க.
ஆ,
சேலம் ஜெயிலுக்கு கூட்டி வந்து ஒரு ஜெயிலில் இறந்து கொண்டு வந்தாங்க.
ஜெயிலே இறந்துட்டாங்க.
1.5 வருஷம் ஆகுது.
இறந்தது எனக்கு காரணம் தெரியாது.
ஆஹா, அது அந்த அம்மா உடம்பு சரியில்லாத இவரோட ஒய்ஃபு மனைவி, அது உடம்பு சரியில்லாத இறந்து.
ம், அவங்க ஓ, அவங்க அண்ணன் மனைவி. ம், இவங்க வந்து பிறந்த ஊர் எதுங்கய்யா?
பிறந்த ஊர் செங்கப்பாடி கோபிநாத்தம்.
எதனால இந்த ஊரில் அடக்கம் பண்ணாங்க?
இது அண்ணன் பொண்ணு கட்டின ஊர் இந்த ஊர்.
ஆ
அண்ணன் பையனை கொண்டாந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சாங்க பாட்டமுடி காட்டினேன்.
ஆ ஆ.
அப்புறம் சித்தப்பா அப்பா அம்மா அப்படி வச்சு வச்சாங்க.
ஓ, அவங்க பொண்ணு கட்டின ஊருங்கிறதுனால இந்த ஊரில் வந்து இது பண்ணாங்க.
ம் ம் ஆஹா, பிறந்து வளர்ந்தது செங்கப்பாடி தான்.
மறுபடியும் அவங்க இப்போ பிறந்த ஊர் இது கிடையாது. சரி, நீங்கள் உங்களுக்கு வரவங்களா இல்லை அண்ணன்?
நம்மளுக்கு உறவு தான் அண்ணன் ஆகுது நம்மளுக்கு. அவங்க அண்ணன் பொண்ணு கட்டுறது நம்ம மாமன் வீட்டில், அதனால நம்மளுக்கு அண்ணன் தம்பி ஆகுது.
ஆ, ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
ம்.
இது போல் முக்கியமானவங்களோட வரலாறுகளை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை மாதிரி இடங்களுக்கு போய் நம்ம வீடியோ பண்ணி இன்னும் தெளிவுபடுத்துவோம் அப்படிங்கிறது நம்மளோட ஆசை. நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் அந்த தேவையை நம்ம பூர்த்தி செய்யலாம் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. சாலை.